அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் செல்வத்தை பரக்கத்தா கொண்டு வருவதற்கும் இன்னும் நம்முடைய வாழ்வில் வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய அற்புதமான ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை பற்றி எவ்வளவுதான் பதிவுகள் போட்டாலும் இன்னும் எனக்கு கடன் தீரலை, எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு போதிய அளவு பரக்கத் இல்லை அப்படின்னு தான் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. இதற்கு எடுக்க எடுக்க வர்ற அளவிற்கு நிறைய அமல்கள் இருக்குது. அதை நம்ம எல்லோருமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்மால் எது முடியுமோ, நமக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கோ, எது இலகுவாக இருக்கோ அதை நம்ம முயற்சி பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா கட்டாயம் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு பரக்கத்தை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பரக்கத் அப்படிங்கிறது பணம் காசில் மட்டும் கிடையாது, எல்லாத்துலேயுமே அல்லாஹ் தஆலாவினுடைய பரக்கத் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூல்லா கற்றுத்தந்த அற்புதமான துஆ. இதனுடைய பெயரே வாழ்வாதாரத்தை விரிவாக்கக்கூடிய பிரார்த்தனைன்னு சொல்லப்படுது. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை ஒரு முறை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிசுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்துக்கிட்டே இருப்பான். அல்ல அல்ல குறையாத செல்வம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் எடுக்க எடுக்க உங்களுக்கு பரக்கத் வந்துக்கிட்டே இருக்கும். எல்லா திசைகள்லையும் எல்லா இடத்திலும் எல்லா பொருட்கள்லுமே உங்களுக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத்தை அதிகமாக்கி தருவான். இப்போது அப்படிப்பட்ட அந்த துஆவை எப்படி ஓதணும் அப்படின்னா, இதை காலையில் மூன்று முறை, இஷாவுக்கு பிறகு மூன்று முறை, அதாவது ஃபஜர் இஷாவுக்கு பிறகு இதை நீங்கள் வழமையாக மூணு முறை தரூதே இப்ராஹிம் சலவாத்தோடு நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரிசுக்கு விசாலமாக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அந்த அற்புதமான துஆ என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அல்லாஹு யா அல்லாஹு யா அல்லாஹு யா ரப்பி யா ரப்பி யா ரப்பி யா ஹய்யு யா கையுமு யாதல் ஜலாலி வல் இக்ராம் அஸ்அலுக பிஸ்மிகல் அலீமில் ஆலமி அன் தர்சுகனி ரிஸ்கன் வாசியன் ஹலாலன் தொய்யிபன் ரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹுவே அல்லாஹுவே அல்லாஹுவே, என்னுடைய ரப்பே என்னுடைய ரப்பே என்னுடைய ரப்பே, உயிருள்ளவனே என்றும் அதிலே நிலைத்திருக்கக்கூடியவனே, மகத்துவமும் கண்ணியமும் வாய்ந்தவனே, உன்னுடைய மகத்துவமான திருநாமங்களை கொண்டு உன்னிடமே நான் கேட்கிறேன், எனக்கு விரிவான ஹலாலான ரிசுக்கை எனக்கு தருவாயாக. நிச்சயமாக நீயே கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனாக இருக்கிறாய். அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட அற்புதமான ஒரு துவாவாக இருக்குது பாருங்கள். இதில் துவா கபூல் ஆகக்கூடிய ஏராளமான விஷயங்கள் இதில் இருக்குது. முதல்ல அல்லாஹுங்கிற அத்தனை தன்மைகளையும் கொண்ட அல்லாஹ்வினுடைய பெயர் இருக்குது. அடுத்தது ரப் அப்படிங்கிற உயர்ந்த திருநாமம் இருக்குது. அது மட்டும் இல்லை, யா ஹையூ யா கையூம் அப்படின்னா துவாக்கள் கபூல் ஆகக்கூடிய அம்சம் கொண்ட இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, யாதல் ஜலாலி வல்லிக்ராம் அப்படிங்கிற திருநாமமும் இருக்குது. இதுவும் இஸ்முல் ஆலம்னு ரசூல்லா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டுமல்ல, இதில் யா அர்ஹமர் ராஹிமேன் இருக்குது. இதுவும் துவாக்கள் கபூல் ஆகக்கூடிய, இன்னும் நம்முடைய சிரமங்களை லேசாக்கக்கூடிய, ரிசுக்கை விசாலமாக்கக்கூடிய திருநாமம் தான். அனைத்தையுமே நம்ம சேர்த்து அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்குறோம், எனக்கு ரிசுக்கை கொடு, ஹலாலான ரிசுக்கை விரிவாக்கி கொடு அப்படின்னு நம்ம கேட்குறோம். இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் காலையில் மூணு முறை, இரவில் நீங்கள் மூணு முறை, அதோட தருதை இப்ராஹிம் சலவாத்தோட சேர்த்து நீங்கள் ஓதிட்டு வாங்க. அல்லாஹால உங்களுடைய ரிஸ்க்கை விரிவாக்கி கொடுப்பான், விசாலமாக்கி கொடுப்பான், உங்களுடைய வருமானத்தில் பரக்கச் செய்வான். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எவ்வளவுதான் வந்தாலும் பத்துறது கிடையாது. ஏன்னா நம்ம எல்லா தேவைகளையுமே நிறைவேற்றுறதுக்கு பணம் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. அதில் அல்லாஹ் தஆலா பரக்கத் செஞ்சால் மட்டும்தான் எல்லாத்தையும் நிறைவாக நம்ம வந்து பார்க்க முடியும். ஒன்று செஞ்சுட்டு ஒன்று என்னால் செய்ய முடியலையே அப்படிங்கிற கவலை எதனால் வருது அப்படின்னா பரக்கத் இல்லாத காரணம் தான். நம்மக்கிட்ட கொடுக்கக்கூடிய செல்வத்தில் நல்லா பரக்கத் செஞ்சுட்டான் அப்படின்னா எல்லாத்தையும் நம்ம நிறைவாக நம்ம செஞ்சு முடிச்சிருவோம். சில தேவைகள் ஆரோக்கியத்துக்காக இருக்கலாம், சில தேவைகள் அன்புக்காக இருக்கலாம், சில தேவைகள் அழகுக்காக இருக்கலாம், இன்னும் சில தேவைகள் இபாதத்து ஈமானுக்காக இருக்கலாம். இந்த மாதிரி எந்த தேவையை நம்ம எடுத்துக்கிட்டாலும் சரி, அது உணவு தேவையாக இருக்கலாம் அல்லது ஆடம்பரமான ஒரு வாழ்க்கைக்கான ஒரு தேவையாக இருக்கலாம், எதை எடுத்துக்கிட்டாலும் பணம் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. அப்படிப்பட்ட பணத்தை விரிவாக அல்லாஹ்விடமிருந்து நிரந்தரமாக வாங்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் வளமையாக நீங்கள் ஓதிட்டு வாங்க. இது ரொம்ப ரொம்ப அர்த்தமான ஒரு துவாவாக இருக்குது, ரொம்ப ஆழமான பொருளை கொண்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓதி பாருங்கள். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே பறக்கச் செய்வான். உங்களுடைய செல்வத்தை அல்லாஹ் தஆலா உயர்ந்த நிலைக்கு கொண்டு போவான். எனவே இந்த ஒரு அற்புதமான துவாவை ஓதுங்க. இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அதோட நம்ம கோல்டன் க்ளோ சீக்ரெட் குளியல் பொடி யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.